வணக்கம் மக்கள்ஸ். சோ ரேஷியோவை வச்சு ஒரே ஒரு ப்ராப்ளம் பார்க்கலாம். 60 லிட்டர் கலவையில் பாலும் தண்ணீரும் 1:1 என்ற விகிதத்தில் உள்ளது. இந்த கலவையில் எத்தனை லிட்டர் தண்ணீர் கலந்தால் கிடைக்கும் புதிய கலவையின் விகிதம் 3:4 என இருக்கும்? புரிஞ்சா? 60 லிட்டர் கலவை இருக்குது. 60 லிட்டர். 60 லிட்டர் எப்படி இருக்குன்னா 1:1ன்ற ரேஷியோல இருக்கு. சரிபாதியா பிரிச்சிருக்கிறான். பாலு தண்ணி, மில்க் வாட்டர் என்ன ரேஷியோல இருக்கு? 1:1. சரிபாதியா இருக்கா? அப்ப 30 லிட்டர் பால் இருந்திருக்கும், 30 லிட்டர் தண்ணி இருந்திருக்கும். ரைட்டா? ஓகே. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இந்த கலவையில் எத்தனை லிட்டர் தண்ணீர் கலந்தால் கிடைக்கும் புதிய கலவையின் விகிதம் 3:4 என இருக்கும். தண்ணியை தான் கலக்கிறேன், சரியா? தண்ணியை கூடுதலா சேர்க்கிறேன். சேர்த்தா பாலுக்கும் தண்ணிக்கும் இருக்கக்கூடிய புதிய கலவையின் விகிதம் எப்படி இருக்கா? 3:4ன்னு மாறுதான். தண்ணியை தானே சேர்க்கிற, பால் அப்படியே தானே இருக்கு. அப்ப பால் 30 லிட்டர் அப்படியே தான் இருக்கு. இந்த 30 லிட்டரை 3 ரேஷியோல கொடுத்துருக்கான். அதாவது 3 பங்கு. 3 பங்கு 30 லிட்டர்னா 3:4ன்னு கொடுத்துருக்கான். அப்ப அந்த பக்கம் எத்தனை வரும்? 40 லிட்டர் வந்தாதான் 30 40 3:4ன்னு சொல்ல முடியும். ரைட்டா? அப்ப முன்னாடி சேர்க்கறதுக்கு முன்னாடி 30 லிட்டர் தண்ணி தானே இருந்துச்சு. சேர்த்ததுக்கு அப்புறம் 40 லிட்டர் ஆயிடுச்சுல. அப்ப தண்ணி எவ்வளவு சேர்த்திருக்கிறோம்? அவ்வளவுதான், 10 லிட்டர் வாட்டரா சேர்த்திருக்கிறோம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல டிஸ்கஸ் பண்ணலாம். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீதர். நன்றி, வணக்கம்.